டெல்லி அணியின் காவி திட்டங்கள் நிறைவேறாது, மக்கள் நலப்பணிகள் திராவிட மாடல் அரசியல் நிறைவேறாமல் ஓயாது அப்படின்னு சொல்லி தமிழ்நாட்டின் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஒரு பக்கம் காட்டமான பேச்சை பேசியிருக்காரு. இதுக்கு நடுவுல பாத்தீங்கன்னா துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, தமிழ்நாட்டு அரசின் காலை உணவு திட்டத்தின் மூலமா பள்ளி குழந்தைகள் கிட்டத்தட்ட இருபது லட்சம் குழந்தைகள் பல பலனடைஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம மகளிர் உரிமை தொகையில மாதம் தோறும் ஆயிரம் ரூபாய் அப்படிங்கிற ஒரு கணக்குல கிட்டத்தட்ட ஒரு கோடியே பதினைந்து லட்சம் பெண்கள் உரிமை தொகையை கடந்த இருபத்தி ரெண்டு மாதங்களா வாங்கிட்டு இருக்காங்க. இன்னும் தகுதியுடைய மகளிருக்கு அந்த உரிமை தொகை நிச்சயமாக போய் சேரும், அதற்கான பணிகள் முன்னெடுக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி சொல்லியிருக்காரு. இது எல்லாத்துக்கும் மேல மக்களுடைய நலத்திட்டங்களுக்காக இன்னும் பல பணிகள் நலத்திட்டங்கள் விரைந்து போய் சேரணும் அப்படிங்கிறதுக்காக தமிழக அரசின் சார்பில் உயர்மட்ட குழு ஒன்று அமைச்சிருக்கு. அந்த வகையில நான்கு ஐஏஎஸ் அதிகாரிகள் உயரிய பணிகள்ல நியமிச்சு தமிழக அரசு உத்தரவிட்டிருந்துச்சு. அந்த வகையில அந்த நான்கு ஐஏஎஸ் அதிகாரிகள் யார் யாரு அப்படின்னு பார்க்கும்போது டாக்டர் ராதாகிருஷ்ணன் ஐஏஎஸ் அவர்கள், ககன்தீப் சிங் பேடி அவர்கள், தீரஜ்குமார் ஐஏஎஸ் அவர்கள் மற்றும் அமுதா ஐஏஎஸ் அவர்கள். இந்த நான்கு ஐஏஎஸ் அதிகாரிகளும் உயர்மட்ட அளவில் பல சிக்கலான விஷயங்களையும் அலசி ஆராய்ஞ்சு மக்கள் நலத்திட்ட பணிகளை எப்படி விரைந்து கொண்டு போய் சேர்க்க முடியும் அப்படிங்கிற திட்டங்களை வகுத்து கொடுத்திருக்கிறதாவும், அதன் மூலமா உங்களுடன் ஸ்டாலின் அப்படிங்கிற ஒரு முகாம் வந்து நடத்த போறதாவும் தமிழக அரசு அறிவிச்சிருக்கு. அந்த வகையில ஜூலை பதினைந்தாம் தேதியான இன்னைக்கு உங்களுடன் ஸ்டாலின் அப்படிங்கிற திட்டம் ஆரம்பமாயிருக்கு. கிட்டத்தட்ட பத்தாயிரம் இடங்கள்ல இந்த முகாம் நடக்கும் அப்படின்னும் நாற்பத்தி மூன்று விதமான சேவைகள் மக்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்குது தமிழக அரசு. இதுல நாற்பத்தி மூன்று விதமான சேவைகள் சரிதான். குறிப்பா காவல்துறையில பொதுமக்கள் யாராவதோ கம்ப்ளைண்ட் கொடுத்திருந்து அதன் மேல உரிய ஒரு நடவடிக்கை எடுக்கல அப்படின்னாலோ, இல்ல காவல்துறையினர் கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்த பொதுமக்கள் கிட்ட தகாத வார்த்தைகளால பேசுறதோ, அநாகரிகமான செய்கையினால அவங்கள நடத்துறதோ, இந்த மாதிரியான விஷயங்கள் இருந்தா அதையும் கூட நீங்க அந்த முகாம்கள்ல ஒரு புகாரா கொடுத்து நீங்க அதுக்கேற்ற ஒரு சொல்யூஷன் வந்து வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அரசு தரப்புல சொல்லப்பட்டிருக்கு. இதுக்காகவே பாத்தீங்கன்னா உங்களுடன் ஸ்டாலின் அப்படிங்கிற இந்த முகாம்ல காவல்துறை சம்பந்தப்பட்ட சேவைக்கு தனியா ஒரு டெஸ்கை வந்து போட்டிருக்காங்களா, அது ஒரு பக்கம். இதுக்கு இடையில பாத்தீங்கன்னா அந்த ஒன்று இரண்டு மூன்றுன்னு கிட்டத்தட்ட நாற்பத்தி மூன்று விதமான சேவைகள் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசு சொல்லியிருக்கு. அதுல எது சம்பந்தமா இருக்கும் அப்படிங்கிறத கிட்டத்தட்ட ஒரு பதிமூன்று விதமான லிஸ்ட் வந்து என் கையில் இருக்கு. அதை பத்தி நான் சொல்றேன், நல்லா நீங்களும் செக் பண்ணிக்கோங்க. முதல்ல நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை, இரண்டாவதா வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை, மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை, நான்காவதா எரிசக்தி துறை, கூட்டுறவு உணவு மற்றும் நுகர்வோர் பண்பாட்டுத்துறை, மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை, ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை, பிற்படுத்தப்பட்டோர் மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நலத்துறை, தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை, வீட்டு வசதி மற்றும் மக்கள் தொடர்பு துறை, நகர்ப்புற வளர்ச்சித்துறை, குறு சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை, இது எல்லாத்துக்கும் மேல சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை, தகவல் தொழில்நுட்பவியல் மற்றும் டிஜிட்டல் சேவைகள் துறை, இது மாதிரி பதிமூன்று பதினான்கு பிரிவுகளின் கீழே நாற்பத்தி மூன்று விதமான சேவைகளை பெற முடியும்னு சொல்லியிருக்காங்க. ஐயா, நீங்க சொல்றதெல்லாம் சரிதான். இந்த மாதிரியான திட்டங்கள் ஏற்கனவே மாவட்டம் தோறும் ஒவ்வொரு திங்கட்கிழமை காலையில பதினோரு மணிலேருந்து மத்தியானம் ஒரு மணி வரைக்கும் மக்கள் குறை தீர்க்கும் முகாம், குறிப்பா சொல்ல போனா மனுநீதி முகாம்னு ஒண்ணு நடக்கே, அதுவும் இதுவும் கிட்டத்தட்ட அப்படியே மேட்ச் ஆகுதேப்பா அப்படின்னு சத்தியமா நான் கிடையாது, எதிர்கட்சி தரப்புல இருந்து இப்படி ஒரு கேள்வியை விட்டுருக்காங்க. சமூக ஆர்வலர்களும் இதைத்தான் சொல்லியிருக்காங்க. அப்போ அங்க அந்த மனுக்களை வாங்கிட்டு தொண்ணூறு நாட்களுக்குள்ள நடவடிக்கை எடுப்பாங்க அப்படிங்கிற உத்தரவாதம் அங்க கொடுக்கப்பட்டிருக்கு. அப்போ உங்களுடன் ஸ்டாலின் அப்படிங்கிற இந்த ஒரு முகாம்ல எந்த ஒரு உத்தரவாதம் கிடைக்க மக்களுக்கு வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி வருது. அந்த வகையில பார்க்கும்போது எதிர்வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை முன்னிட்டு இந்த மாதிரியான துரித கதியில நடவடிக்கைகள் எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எதிர்கட்சி தலைவரான எடப்பாடி பழனிசாமி அவர்கள் காட்டமான பேச்சை தன்னுடைய தேர்தல் சுற்றுப்பயணத்துல சமீப காலமா சொல்லிட்டு இருக்காரு. ஏற்கனவே திமுக அரசு பார்த்தீங்கன்னா விடியல் அரசுன்னு சொல்லிட்டு விடியாத சில திட்டங்களை மக்களுக்கு வந்து சுமத்தி அதன் மூலமா மக்கள் வந்து நல்லதை வாங்கினாங்களோ இல்லையோ பல நாச வேலைகளுக்கு வந்து நாசமான ஒரு சில விஷயங்களுக்கு வந்துட்டு ஆளாயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு குற்றச்சாட்டை வச்சிருந்தாரு. குறிப்பா சொல்ல போனா மடப்புரம் காவலாளி அஜித் கொல்லப்பட்ட இந்த விவகாரம் ஒரு விஸ்வரூபம் எடுத்திருக்கு. இதுலயே நீங்க வந்துட்டு இந்த விடியல் அரசு விடியா அரசு ஆயிடுச்சு அப்படிங்கிறத நீங்களே தெரிஞ்சுக்கோங்க மக்களேன்னு சொல்லிட்டு தேர்தல் பிரச்சாரத்துல அவரும் இப்போ வந்து அதாவது தன்னுடைய அரசியல் சுற்றுப்பயண பிரச்சாரத்துல இதெல்லாம் முன் வச்சுதான் பேசிட்டு இருக்காரு. ஆக மொத்தத்துல எதுக்காக இப்ப இந்த ஒரு விஷயத்தை முன்னெடுத்திருக்கோம் அப்படின்னா, உங்களுடன் ஸ்டாலின் அப்படிங்கிற இந்த ஒரு திட்டத்தின் மூலமா பத்தாயிரம் இடங்கள்ல முகாம் நடக்கிறதுலாம் சரிதான். ஆனா அந்த முகாம்கள்ல மக்களுக்கு துரித கதியில அந்த சேவைகள், மக்கள் நல திட்டங்கள் முறையா சம்பந்தப்பட்டவங்களுக்கு போய் சேருமா அப்படிங்கிறத நாமளும் பொறுத்திருந்து பார்க்கலாம். அதே மாதிரி இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய நம்ம நண்பர்கள் யாராவதோ இந்த உங்களுடன் ஸ்டாலின் அப்படிங்கிற முகாமுக்கு போயிருக்கீங்களா, அங்க மனுக்கள் கொடுத்திருந்தீங்களா, எந்த மாதிரி அதிகாரிகள் உங்களை ட்ரீட் பண்ணாங்க அப்படிங்கிறத பத்தி கூட மறக்காம Q seven கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட்டுகளை பண்ணுங்க. Thank you.